வணக்கம். அது வந்துட்டு தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்கன்ட்டு போன இதில் சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து நாலாயிரத்தி இது நான்கு கோடியே சரி நான்கு கோடியே நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மெய்கள் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்குது. மெய்கள்லாம் வந்து மெய்கள்லாம் பார்த்தீங்கன்னா தத்துவங்கள், உண்மைகள் அப்படின்னா வந்துட்டு என்னென்னா அது வந்து அது நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், அது வந்து நம்மக்கிட்ட வந்து செயல்படக்கூடிய விதங்கள், சரியா? அதுதான் வந்து தத்துவங்கள், அதாவது ஃபீலிங்ஸு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபீலிங்ஸு. அது அது நாலாயிரத்தி நாலாயிரம் நான்கு கோடியே நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மெய் ஐநூறு மெய்கள் வந்துட்டு இந்த பாடியில் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? ம் இப்போது இந்த எண்ணியில் அட அடங்காவில்லை மெய்களை நம் போன்றவர்களால் கண்ண கற்றுணர வாழ்நாள் போதாது. அதனால் வந்து தொண்ணூற்றி அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வேத நூற் பிராயம் நூறு மனிதர் தம் புகுவரை பு புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினையாண்டு, சரிங்களா? ம் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினையாண்டு வே பேதை பாலகனதாகும் பசி பிணி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது என்னென்னா நம்ம திரும்பல வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வேத நூல் பிராய் அது அந்த வேத நூல்கள்லாம் பார்த்தீங்களா, வேத நூல் போன்ற மற்ற எல்லா நூல்களும் என்ன அதான் பிராயம். என்ன நூறு மனித தம் புகவரேனும், அதாவது அந்த மெய்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதை தான் வந்துட்டு அவங்க வந்து மனிதன்னு சொல்கிறாங்க. என்ன இது மாதிரி நூ நூறுக்கு மேலே என்ன நம்ம உடம்புல வந்துட்டு இருந்தாலுமே என்ன அது வந்து பாதியும் உறங்கி போகும். அதில் பாதி பாதிக்கு பாதி வந்துட்டு அதை வந்து வந்து ஒரு தூங்கிடும். தூங்கிடும்னா என்ன அர்த்தம்? செயல்படாமல் விட்டுடும்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும். நின்றதில் பதினையாண்டுனா என்ன? அப்போது அது வந்து அந்த பாதிக்கு பாதி வந்து தூங்கிடுதுங்களா? தூங்கிட்டு இப்போ மீதி நம்ம உடம்புல நின்றதில் ம் மீதி நம்ம உடம்புல இருக்கிறதுல ம் ஆ பதினைந்து ஆண்டு பேதை பாலகனதாகும்னா பதினஞ்சு வயசு வரைக்கும் ஆ அந்த பையனுக்கு வந்துட்டு தெரியாது, புரியுதுங்களா? அதான் வந்து மெச்சூரிட்டி சொல்கிறாங்கல்ல. ஆ நம்ம வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பதினைந்து வயது வரைக்கும் நல்லது கெட்டது வந்து தெரியாது. அதனால பார்த்திங்கன்னா இது அந்த மாதிரி இந்த இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள், அதே மாதிரி இந்த நாலு இந்த நான்கு கோடி அந்த மெய்கள், இது இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு அதுக்கு வந்து செயல்படாது. என்ன அதுக்கு வந்து செயல்படாது. என்ன அதுக்கு செயல்படாது. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்போது இந்த இது இந்த விஷயங்கள் இது வந்து எதையுமே வந்துட்டு செயல்படாமல் இருக்கும் இல்லையா? ஆ அதனால் பார்த்தீங்கன்னா பேதை பாலங்கனதாகும். பசி, பிணி, மூப்பு, துன்பம், இந்த மாதிரி இந்த இந்த நான்கு விஷயங்களுமே என்ன அதுக்கு தே இந்த நான்கு விஷயங்களும் இந்த மனித பிறவிக்கு வந்து உண்டு. என்ன அதனால் எனக்கு பிறவி வந்து வேண்டேன், பிறவி எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு என்ன பதினஞ்சு வயசு வரைக்கும் உனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறமா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால் எனக்கு இந்த மனித பிறவி வந்து வேண்டாம், இந்த மனித வாழ்வில் வந்துட்டு இன்ப துன்பங்கள் நிறைந்திருப்பதால் என்ன எனக்கு வந்துட்டு இந்த பிறவி வேண்டாம் அப்படின்ட்டு யார் சொல்கிறது? திருமூலர் வந்துட்டு சொல்கிறார், சரிங்களா? ஆ சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருங்க, திருமந்திரம் ரெண்டாயிரத்தி அற அறநூற்றி எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலாவது பாட்டில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கும் திருமேனி, எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் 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 சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமா சிவமாக இருத்தலால் எங்கெங்கு தங்கும் சிவன் அரு சிவன் அரு அருட்டன் விளையாட்டதே ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த பாட்டு ஈஸியாக தானே இருக்குது. ம் அது வந்து நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் அந்த சிவசக்தியினுடைய அம்சம் தான் இருக்குது. ஏன் வந்துட்டு அந்த சிவசக்தியுடைய அம்சம் தான் இருக்குது அப்படின்னு அப்படின்ட்டு கே கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த அணுக்களால் ஆனது தான் எல்லாமே. எல்லாம் வந்து உலகம் உலகம் வந்து முதற்கொண்டு வந்து அந்த நம்ம உயிரற்ற பொருட்கள் கூட கூட சரி, என்ன செடி கொடி எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா அணுக்களால் ஆனது தான். அணுக்களால் ஆனது தான் இந்த இந்த உலகம். அப்போது என்ன அப்போது இந்த அணுக்களால் ஆன இந்த இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ம் இந்த அணுக்களால் ஆன இந்த இந்த உலகத்தில் நம்ம எங்கே பார்த்தாலுமே நமக்கு திருமேனி தான் தெரியுது. யார்? சிவனுடைய இந்த சிவனுடைய மேனி தான் தெரியுது. எங்கேயுமே இந்த சிவ சிவசக்தி தான் வந்து தெரியுறாங்க. எங்கேயுமே வந்துட்டு அந்த சிதம்பரம் அப்படின்னா என்னது, நம்ம அது நடராஜ கலையா அவர். இப்போ எங்கேயுமே வந்துட்டு அவர் வந்துட்டு ஆடக்கூடிய அந்த நடனம் எங்கும் சிவமாக இருத்தலால் எங்கெங்கும் தன்கும் சிவனொட்டன் விளையாட்டதே. இப்போ எல்லா இடத்துலையுமே அந்த சிவனுடைய விளையாட்டுகள் விளையாட்டு தான் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஓகே, அடுத்த பாட்டு பாருங்க. திருமந்திரம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை. ம் சரிங்களா? சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாம் அந்த அந்த கந்தர இல்லை சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை பொற்றில்லை கூத்தனை அற்புத கூத்தனை யார் அறிவா யா யார் அறிவாரென்றோ. ஓகே, புரியுதுங்களா? ஆ சிற்பரம் ஜோதி, ஜோதியாக தானே நமக்கு தெரியுறாங்க. அப்போது அந்த சிவானந்த அந்த கூத்தனை சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தனை நம்ம சொல் நம்ம சொல்லுனால நம்ம அந்த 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 ஒரு அந்த ஒரு இதுவாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு அந்த ஒரு ப அந்த என்ன சொல்லுவாங்க, அடுக்குமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அந்த சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை பொட்டில்லை பொற்றில்லை கூத்தனை. பொற்பதி கூத்தன்னா நம்ம அந்த பொன்னம்பலம் தானே சொல்லுவாங்க அந்த இது நடராஜருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த தலைவன் தானே சிவன். அப்போது அந்த பொற்றில்லை அந்த தில்லையிலையும் அந்த தில்லையை வாழ்க அந்த கூத்தன் தான். அதே மாதிரி அந்த அற்புத கூத்தனை யார் அறிவாரன்றோ. சரி, அப்போ அந்த சிவ சிவனை வந்துட்டு யார் வந்துட்டு யாருக்கு வந்துட்டு யார் வந்து அறிவாங்க, யார் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு அவர் வந்துட்டு சொல்கிறார். ம் இது பார்த்தீங்கன்னா திருமந்திரம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சாவது பாட்டில் வந்துட்டு சொல்லியிருக்கார். இப்போது இவ்வளோ இவ்வளோ கஷ்டமாக சொல்கிறாங்க பாருங்க. ஆனால் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாங்க பாபாவுடைய வந்துட்டு ஒரு ஒரு இது ஒரு கிருபை வந்துட்டு நமக்கு இருக்குங்களா இருக்குன்னா நமக்கு எல்லாமே எளிதாக எளிதாக நமக்கு வந்துட்டு கைகூடி வரும்.
சரிங்களா? அதுதான் அதுதான் நம்முடைய குரு அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அவருடைய அருள் இருந்தால் போதும், எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும், ஈஸியாக கிடைச்சிடும். சரிங்களா? நன்றி.